அகில முதல எழுத்தெல்லாம் ஆதி முதல் முதற்றிய உலகி மலமிசைக்கினார் மாலடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வாழ்வார். அரகர மதுரமின் ஆபி பாதா ஆதிய சோபசுதர்குல பாதா
ஹர மதுர வீணாந்திய பாலா ஆதினதோகர தரகர வாதா.
அரகர மதுரமின் ஆபி பாதா ஆதிய சோபசுதர்குல பாதா
ஹர மதுர வீணாந்திய பாலா ஆதினதோகர தரகர வாதா.
வரதாராய் கணபதி ஸ்ரீதர மஞ்சில குருபாரதே வரதாராய் ஸ்ரீதர மஞ்சில குருபாரதே வரதாராய் கணபதி.
கணபதி ஸ்ரீதர மஞ்சவாதிகேதர தாராய் கணபதி தாராய் கணபதி.
முதல் பரவேதா முக்தி தர்பாதா
முதல வேதா முதல் தரம் வாதா
முதல் பரவேதா முக்தி தர்பாதா முல்லை மலரடி வல்லப சமேதா
முல்லை வளரடிய வளர்தரம் பாதா
கைத்தர் வேதா குமசுமராதா கைத்தர் வேதா குமசுமராதா அதிமித பல நடுக்கும் மாதராராய் ஸ்ரீதர மஞ்சில குருபாரதே வந்தாரோய் சுக்லாம்பரதர சுப சுபசேகர
கரதர நாதா சுபதவநாதா தாராய் கணபதி ஸ்ரீதர மஞ்சவாதிகேதர தாராய் கணபதி. சுக்லா பரதர சுபசபதேகர
சுக்லாம்பரதர சுப சுபசேகர விக்னேஸ்வர விமல கிருபாகர
விக்னேஸ்வர விமல குமாதர
முக்கள சுமதர மோதகாஸ்தா முக்கள சுமதர மோதகாஸ்தா மூஷிக வாகன மோட பிரசத்தர தாராய் ஸ்ரீதர மஞ்சில குருபாரதே வரத்தாராய் கணபதி நாவினில் வருவாய் கலை மகளே நாவினில் வருவாய் கலை மகளே நற்பெயர் தருமாய் நாமகளே எனக்கு நாவினில் வருவாய் கலை மகளே.
மோகனஸ்த தாராய் கணபதி ஸ்ரீதர மஞ்சவாதிகேதர தாராய் கணபதி.
ஆய கலை யாவும் அன்னை உன்னால் அடைய ஆய கலை யாவும் அன்னை உன்னால் அடைய சேயன கருள்வாய் கேமதுர வாணி நாவினில் வருவாய் கலை மகளே. இசையறிவாய் எல்லா இதயத்தில் உன்னிற்க வசையிலா புகழை வழங்குவை கலைவாணி. இசையறிவாய் எல்லா இதயத்தில் உன்னிற்க வசையிலா புகழை வழங்குவை கலைவாணி. திசையத்திலும் உந்தன் திருவருத்தனை பாடி திசையட்டிலும் உந்தன் திருவருள் தன்னை பாடி திகழ்ந்திட அருள் தாராய் தாய கலைவாணி. நினைக்கும் விதத்தில் அனைத்து இடத்து நிலைக்கருவாய் நிறை வருவே சேயுமன் மனத்து தாயமை இருக்க தேவி துணை வருவாய் அம்மா. நாவினில் வருமாய் கலை மகளே நற்பெயர் தருவாய் நாமகளே எனக்கு நாவினில் வருவாய் கலை மகளே.
அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் தயவு செய்து அமைதியா உட்காருங்க. யாரும் சத்தப்படா சைலண்ட், பேசாத சைலண்ட். தட்டி பறிப்பதோ துட்டு, கடையில விற்பதோ லட்டு, இங்க கூடி கடிக்கிறோம் இள பொட்டு, அதுல நானூறு நெட்டு. நீங்க எல்லாம் ஜோரா கை தட்டு தட்டுங்க. பல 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 பல. அடா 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 அடா. என்ன சத்தம், என்ன சத்தம், என்ன சத்தம். வாழ்க்கையில இப்படிதான் சந்தோஷமா இருக்கணும். எல்லோரும் ஜாலியா இருக்கணும். எல்லோரும் அமைதி காக்கணும். யாருமே சத்தமிடா சைலேன், பேசாத சைலேன். நீங்க அமைதியா இருக்க வேணுங்க. கேளுங்க, ஆட்டங்கள் பாருங்க, அமைதியா இருக்க வேணுங்க.
அமைதியா இருக்க வேணுங்க. கலடு செய்த ஆட்டம் கண்டு போகுதாருங்க தானுங்க. அமைதியா இருக்க வேணுங்க
அமைதியா இருக்க வேணுங்க.
தானுங்க. அமைதியா இருக்க வேணுங்க.
திரு திரு உள்ள தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்ப திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
திரு உள்ள தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்ப திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
மேல மேல தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்ப திரும்ப மேட மேல தொந்தரவு செய்யாதீங்க.
மேல மேல தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்ப திரும்ப மேட மேல தொந்தரவு செய்யாதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சபையில பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிக்கிற சபையில் பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சபையில பிடிக்காதீங்க. அடிக்கடி துப்போடு ஆவேசங்கள் கூடாதீங்க. அடிக்கடி துப்போடு ஆவேசங்கள் கூடாதீங்க. அந்த தமிழ் சொல்லுகிற குருமணி கிழங்க.
அமைதியா இருக்க வேணுங்க. கலடு செய்த ஆட்டம் கண்டு போகுதாருங்க தானுங்க. அமைதியா இருக்க வேணுங்க.
பேசாத சைலே. கற்பக நிழல் தரும் அற்புத அமதனிலே வீற்றிருக்கும் ஏனைய பெரியோர்களுக்கும் எமதறிய சகோதர சகோதரனுக்கும் இள மகனை போருக்கனுப்பி எதிர்உடலை தாறு மாறாக கூறு போட்டு வாடா என்று சொல்லி தமிழ் வர உதித்துவிட்டு ஓடி விளையாடு பாப்பா, இனி வைத்திருக்கல் ஆகாது பாப்பா என பாரதியார் பாட்டுக்கு பெருமை தேடி தந்த சிறுமி சிறுமிகளுக்கும் நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கு அமர்ந்திருக்க சபையோருக்கு அனைவருக்கும் என் முதல் கண் நன்றி வணக்கம். இன்று இரவு இந்த மேடையிலே நடத்தக்கூடிய nadagam பெயர் என்னவென்றால் ஏழையின் கண்ணீர். ஏழையின் கண்ணீர், ஏழையின் கண்ணீர். அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்து விட்டால் எங்கள் கலை ரசிக்கும்.
அன்பு கொண்ட வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே அன்பு கொண்ட வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அமைதி
அமைதியா இருந்தாலே எங்கள் கதிர செய்யும்.
எங்குமே கண்டதில்லை இது போல,
கூட்டமே
எங்குமே கண்டதில்லை இது போல கூட்டம். எத்தனையோ பேர்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம், எத்தனையோ பேர்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம்.
அன்பு கொண்ட வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தா
எங்கள் கலை ரசி.
ஆதிசக்தி நம்மையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா. அவளாதி சக்தி நம்மையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா. அஞ்சுதலை போக்குகின்றாய், ஆறுதலை வழங்குகின்றாய், அஞ்சுதலை போக்குகின்றாய், ஆறுதலை வழங்குகின்றாய். எழிசைத்தாரும் அம்மா உமையாள சிவசக்தி என ஆளும் ஓம் சக்தி. என் குணம் வாழ நலம் வாழ அருள் காட்டுவாய். அவளாதி சக்தி நம்மை ஆளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா.
துன்ப வினை தீர்த்து நின்றாய் தூயவளே துணை வருவாய். துன்ப வினை தீர்த்து நின்றாய் தூயவளே துணை வருவாய். தொல்லைகள் தீரும் அம்மா, இசை என்னும் வரம் தாரா, இனிதான நலம் தாரா. குலம் வாழ நலம் வாழ ஒளி காட்டுவாய். அவளாதி சக்தி நம்மை ஆளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா. கண்களிலால் அந்த வெள்ளமம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா, கண்களிலால் அந்த வெள்ளமம்மா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பழ தொப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுக்கட்டுமா மாமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா பழத்தை நல்லா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பழ தொப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுக்கட்டுமா மாமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. உன்னை நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தீச்சு தலைமுழுகி. உன்னை நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தீச்சு தலைமுழுகி. நெஞ்சிலேயே கூடினமே மாமா புதிய மனம் கூடலையே. நெஞ்சிலேயே கூடினமே மாமா புதிய மனம். ஜன்னலாத்தான் திறந்து வச்சு மாமா சமத்தலத்தை விரிச்சு வச்சேன். ஜன்னலாத்தான் ஜன்னலாத்தான் திறந்து வச்சு மாமா சமத்தலத்தை விரிச்சு வச்சேன். நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில. நல்ல பாம்பு.
ஏண்டி ஓடி வாடிங்க?
ஏண்டி இங்க ஓடி வாங்க.
என்னடி என்ன பார்த்தாயா?
இங்குள்ள மலர்களை பார்த்தாயா? எவ்வளவு அழகழகா நல்லா வாசனையா பூத்து குலுங்கி இருக்குதுல்ல.
ஆமாடி, எப்படி இருக்குது பாத்தியா?
ஏண்டி இருடி. ஏண்டி இங்க வாங்க.
என்னடி
வாசனையா இருக்குதா இல்லையா?
என்ன மலர் வாசனைன்னு சொன்ன?
இங்க இருக்கிற எந்த மலருமே
எதனா ஒரு திசையா காட்டுடி, வாசனை வருமா வராத நான் சொல்றேன்.
ஏண்டி இங்க இருக்கிற எல்லா மலருமே வாசனை இருக்குதா இல்லையான்னு கேட்டவன அந்த தித்தில
எந்த திசையில இருக்கிற மலரை மட்டும் காமிடி. எந்த திசையிலையா?
ஆமாடி,
இதெல்லாம் காம்பே இல்லாத மலர், இதை போய் திசைன்னு காட்டுற.
காபி இல்லாத மலரா?
பாம்பு இல்லாத மலரா?
எல்லாத்துக்குமே காம்பு எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு மொத்தமே.
அப்படியா?
நீ என்னதான் பறிச்சு அந்த மலரை நான் தலையில வச்சாலும் அந்த காம்பு ஸ்டெடியாவும் ஸ்டெப்பாவும் நிக்காதுரி.
ஆஹா. ஏண்டி
அந்த காம்பு அப்படியே வளைச்சிக்கும்.
சரி சரி எல்லாம் விட்டுத்தல.
எல்லாமே வீக் ஆயிடுச்சு காம்புலாம்.
ஏண்டி அந்த துருக்குருக்கு அதுல என்ன மலர் தெரியுமா?
அதெல்லாம் என்ன மலர்டி?
அதுதான் ஆகாய் தாமரைன்னு சொல்லுவாங்க.
ஆகாய தாமரையா? இது வரைக்கும் நான் அதை பார்த்ததே இல்லை.
ஆமாடி. ஏண்டி
அம்மா
ஆமா,
குண்டுமல்லி இல்ல,
ஒரு குண்டு மல்லி கூட காணோம். ஏன் இல்ல? தோ இருக்கே குண்டு மல்லி,
உனக்கு ஒரு குண்டு மல்லி பார்த்து வச்சிருக்கேன்.
ஏதோடி தங்கம், ஏதோ
இருக்குதுமா, சொல்றேன். இருக்கு, அது இருக்கு பாருமா, அதுதாம்மா குண்டு மல்லி.
இதோ இருக்கு பாரு கீழே.
ஐயோ அதுவா குண்டுமல்லி?
ஏன்? ஆமா,
சரி சரி, ஓகே, நல்லதா இருக்குது. ஏ ஒயிட் ரோஸே இல்லையா?
ஒயிட் ரோஸே இல்லை.
சரி சரி, மலர்களை பறித்து மாலையாக செய்யலாமா? ஏண்டி சப்ப, ஏண்டி வீசி, சாரி, நீ வீசி, அவதான் ஓசி.
அம்மா.
அப்படியா?
எப்படி போகணும் சொல்லுங்கடி.
சரிக்கா.
எப்படி தெரியுமா?